நம்ம வீட்டு பெரிய குட்டிகளுக்கெல்லாம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு முட்டை, இது மட்டும் போட்டு தான் இந்த அந்த சின்ன குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுகளுக்கு வந்து வெறும் தயிர் மட்டும்தான். சிக்கன் எடுக்கிறப்ப அதிலேருந்து ஈரல் மட்டும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் எடுத்து போட்டு தான் கொடுக்குறேன். இது மட்டும்தான் சாப்பாடாக கொடுக்க போகிறேங்க. ஏன்னா அதுகளுக்கு வந்து ஜீரணம் ஆகிற இது தன்மை கம்மி அப்படிங்கிறப்ப எல்லாம் கொடுக்குறப்ப அதுவே அவங்களுக்கு பிரச்சனையாயிருது. அதே போல் நிறைய பேர் சொல்கிறாங்க சிக்கன் வந்து தான் போடணுன்ட்டு. டெய்லி சிக்கன் எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு இது அது எடுக்கணுங்க. அப்புறம் நமக்கு பணம் பத்தலை அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம எப்படி பழக்கிறோமோ அப்படி பழக்கிட்டோம். பட்ஜெட்குள்ளேயும் இருக்கணும், அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். காய்கறிகள் நல்லது தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.